ஓகே.
அதே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கஸ்டமர் வேண்டாம் எனக்கு எனக்கு அதாவது சிவப்பு கலர்ல இருக்கிறது செஞ்சாவல்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
அந்த செஞ்சாவல்னு தான் வந்து நிறைய கேட்குறாங்க. ஒரு சோனாலியை பொறுத்த வரைக்கும் இந்த இரநூத்தி நாற்பது முட்டை கன்ஃபார்மாக எடுதுங்க.
ம்.
அதாவதுன்னா பயமே கோழியோட இந்த கோழியை பொறுத்த வரைக்கும் நல்ல மூவ்மெண்ட் ஒரிஜினல் சோனாலி இருந்தால் மட்டும்தான் அந்த வெயிட் வரும்.
ம்.
கிராஸ் இருந்தால் அது இன்னும் அதிகமாக கூட வரும். ஒரு கஸ்டமர் கோழி கொடுத்துட்டு அவங்களுக்கு என்னென்ன நோய் வரும் எல்லாமே ஏ டு ஜெட். ஏன்னா நம்ம பண்ணையில் எப்படி பராமரிக்கிறோமோ அதே மாதிரி அவங்க சேல் பண்ணுற வரைக்குமே நாங்கள் எங்களோட பொறுப்பெடுத்து நாங்கள் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
ம்.
நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த சோனாலி கோழியை பொறுத்த வரைக்கும் ஒன்று ஒன்று இந்த முடி கொத்திக்கிற பிரச்சனையும் கிடையாது. அதாவது ஒரு பத்துக்கு பத்து ரூம் வச்சிருக்கிறவங்களும் இந்த கோழி வாங்கி வளர்க்குறாங்க. ஒரு சிட்டியில மாடி மேலே வச்சு வளர்க்குறவங்களும் வளர்க்குறாங்க.
ஓகே. ம்.
இந்த கோழி எடுத்து பண்றதுக்கு பெஸ்ட்டான. அண்ணா வணக்கம்ண்ணா, என்னோட பேர் வந்து சந்தோஷுங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா Dharmapuri மாவட்டத்தில் நல்லமலை ஒன்றியத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கோழிப்பண்ணை சிஎஸ்எஸ் நாடு கோழிப்பண்ணை வச்சு நடத்திட்டு இருக்கேண்ணா. ஏற்கனவே நம்ம வந்து வீடியோ போட்டிருந்தோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கஸ்டமர் என்ன கேட்குறாங்கன்னா, எனக்கு பயமிக் கோழி வேண்டாம், அதாவது நம்ம எல்லாமே வெள்ளை கலர் சேவலும் வெள்ளை கலர் கலர் வெள்ளை கலரில் இருக்கிற பொட்டையும் நம்ம காட்டியிருந்தோம்.
ம்.
அதாவது பயமிக் கோழி,
பயோமைக்கோன்னா என்னண்ணா அது பொதுவா?
அதாவதுன்னா சோனாலி கோழியே தாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரெட், அது ரெட் இல்லாமல் ஒயிட்டு மட்டும், ஒயிட்டும் பிளாக்கும் கலந்து அந்த மாதிரி அந்த மாதிரி கோழி இருக்கு இல்லைங்களா.
ம். ஆமா, ஆமா. ஓகே.
அதே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கஸ்டமர் வேண்டாம் எனக்கு எனக்கு வந்து ஃபுல்லாகவே ரெட் கலர் கொடுங்க, எனக்கு வந்து ஏன்னா நாங்கள் நாட்டுக்கோழி தான் வளர்க்குறோம், எங்களுக்கு நாட்டுக்கோழி கலர் தான் வேணுன்ற கேட்குறாங்க.
ம். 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 ஓகே.
அதனால வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த சோனாலி கோழியை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் ரெட் கலராகவே மாற்றி கொடுக்குறோம். நம்ம கஸ்டமர் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே நாட்டுக்கோழி மாரி இருக்கிறதுனால நிறைய கஸ்டமர் இதுதான் கேட்குறாங்கண்ணா.
ம். இப்ப
ஆனால் பெரும்பாலும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கஸ்டமர் எப்படி ஏமாந்து போறான்னு பார்த்தீங்கன்னா நம்ம வச்சிருக்கிறதா ஒரிஜினல் சோனாலிங்க. இந்த சோனாலியை பொறுத்த வரைக்கும் இதோடைய பாடியோடைய வெயிட்டை பார்த்தாலும் சரி, இல்லை வந்து இதோடைய காலங்களை பார்த்தாலும் சரி, ஒரிஜினல் சிறுவடை எப்படி இருக்குமோ சேம் அதே தான் இருக்கும். ஒரிஜினல் சோனாலி தான் நம்ம வச்சு பண்ணிட்டு இருக்கிறோம். அதே மாதிரி பொட்டைக்கோழியை சேம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சிறுவடை பொட்டை எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்கும். இந்த பொட்டைக்கோழி பார்த்தீங்கன்னா மூக்க வெட்ட தேவையில்ல, காலோடைய இதுவும் தே எப்படி பார்த்தீங்கன்னா எப்படி பார்த்தீங்கன்னாலும் ஒரிஜினல் தாங்க. இது ஒரிஜினல் சோனாலி மட்டும் தான் நம்ம வச்சு பண்ணிட்டு இருக்கோம். சிறுவடை எப்படி இருக்குமோ அதே மாதிரி தாங்க இருக்கும் தோற்றம் ஃபுல்லாவே. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா மூக்கை வெட்ட தேவையில்லைங்க. இந்த சோனாலி கோழியை பொறுத்த வரைக்கும் மூக்கை வெட்ட தேவையில்லைங்க இந்த கோழியை பொறுத்த வரைக்கும். அதாவதுங்கன்னா கஸ்டமர் என்ன கேட்குறாங்கன்னா அந்த ஒயிட் கோழி மட்டும், அந்த ஒயிட் வந்து பார்த்தீங்கன்னா பயமிக் கோழி, அந்த கலருக்கு மட்டும் பயமிக்னு வச்சிருக்கிறோம். இந்த ரெட் கலருக்கு ரெட் கலர் ஷேடுன்னு வச்சிருக்கோம்.
ம். ம்.
அந்த ரெட் கலர் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வந்து பார்த்தீங்கன்னா இந்த செஞ்சாவல், அதாவது தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் செஞ்சாவல, அதாவது சிவப்பு கலர்ல இருக்கிறது செஞ்சாவல்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
அந்த செஞ்சாவல்னு தான் வந்து நிறைய கேட்குறாங்க. ஒரு கோயிலுக்கு அறுப்போ சரி, இல்லை வந்து ஒரு ஒரு கோயிலுக்கு கொடுக்குறதோ, ஒரு தா ஒரு ஆளுக்கு கஸ்டமர் கொடுக்குறதோ சரி, அந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த செஞ்சாவலை தான் நிறைய விரும்புறாங்கண்ணா.
ம். ம். ஓகே, ஓகே, ஓகேங்க. இப்ப இப்ப வந்து இப்ப இந்த செஞ்சேவல் இந்த சிவப்பு நிறத்துல இருக்கிற சோனாலியில என்னென்ன ஸ்பெ- இது இருக்குது, எவ்வளவு முட்டை திறன்? ஏன்னா பொதுவாக சோனாலியில அதிக முட்டை திறன் உடையதுன்னு சொல்லுவாங்க, கறிக்காகவும் நல்லா சுவையுடையதுன்னு சொல்லுவாங்க.
ஆமாங்கண்ணா.
இப்ப இந்த சிவப்பு நிறம் இருக்கிற சோனாலி கோழிகள்ல என்ன இருக்கு, அதை பத்தி தெளிவா சொல்லுங்க.
அதாவது நமக்கு நம்ம நம்மளோட சோனாலியை பொறுத்த வரைக்கும் இந்த இரநூத்தி நாற்பது முட்டை கன்ஃபார்மாக எடுதுங்க.
ம்.
பண்ண முறையில் வளர்க்கும் போது வருஷம் இரநூத்தி நாற்பது முட்டை கன்ஃபார்மாக எடுதுங்க.
ஓகேங்க.
அதே வந்து மேய்ச்சல், அதாவது மேய்ச்சல் முறையில் விடும்போது உங்களுக்கு ஒரு பத்து இருபது முட்டை கண்டிப்பாக குறையும்.
ம்.
எதனாலன்னு வந்து பார்த்தீங்கன்னா அது கம்பெனி தீவனம் சாப்பிட்றதுனால கொஞ்சம் முட்டை அதிகமாக சேர்ந்து போடும்.
ஓகே.
வெளி வெளி வெளியில மேயறதுனால முட்டை கொஞ்சம் இருபது முட்டை முப்பது முட்டை குறையுங்கண்ணா.
சரி, சரிங்கண்ணா. இப்போ சோனாலிகள் வந்து பொதுவாக வந்து இப்போ இந்த சிவப்பு நிறமான இருக்கிற சோனாலி கோழிகள் மார்க்கெட்டில் எந்த அளவுக்கு மூவ்மெண்ட் இருக்குது? பழைய கோழிக்காக இது வந்து பெட்டராக மூவ் ஆகுதுங்களா?
அதாவதுன்னா பயமை கோழியோட இந்த கோழியை பொறுத்த வரைக்கும் நல்ல மூவ்மெண்ட் இருக்குங்கண்ணா.
ம்.
இந்த ரெட் கலர் சிவப்பு க கோழியா இருக்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விரும்புறாங்க.
ம்.
ஏன்னா வந்து எல்லா மக்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நா இதுதான் வந்து நாட்டுக்கோழின்னு தெரிஞ்சிருச்சு, எல்லாமே இதுதான் வாங்குறாங்க.
ம். ஓகே.
மார்க்கெட்லயும் சரி, இல்லை வந்து ஒரு சந்தைக்கு ஒரு கறி கடைக்கு போனாலும் இது தாராளமா ஒரு இவ்வளவுதான் மார்க்கெட்ல ஒரு நானூறுரூவா நானூற்றம்பது ரூபா கிலோ ஒரு நாட்டுக்கோழி என்ன ரேட் போதோ அந்த ரேட்டுக்கு எடுத்துக்கிறாங்கண்ணா இந்த கோழியை பொறுத்த வரைக்கும்.
ம். சரி, சரிங்கண்ணா. இப்போ இதோட கறியோட சுவைங்கிறது எப்படி இருக்கும்? அதை பற்றி தெளிவாக சொல்லுங்கள். எவ்வளோ வந்து சேவல் அதிகபட்ச எடை வரும், பொட்டை எவ்வளோ வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது?
அதாவதுங்கன்னா நம்ம நாட்டுக்கோழியை பொறுத்த வரைக்கும் என்ன டேஸ்ட் இருக்கோ சேம் அதே டேஸ்ட் தாங்க. ஏன்னா அதோடைய வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா சேவலோட வெயிட் ரெண்டு கிலோவும் பொட்டோட வெயிட் ஒன்னே கால் வந்து ஒன்று முந்நூறு ஒன்று ஐநூறு அந்த ரேஞ்சில் வந்துருங்க.
ஓகே.
அதாவது பொட்டைக்கோழியோட வெயிட் அதிகபட்சம் ஒன்றரை கிலோ வருங்க.
இது எவ்வளோ காலங்கள் எடுத்துக்கும் இந்த ரே-
அதாவது கிட்டத்தட்ட ஒரு நாலு டு அஞ்சு மாதம் முட்டை இடும்போது உங்களுக்கு இந்த வெயிட் வந்துருங்க. ஒன்றரை கேஜின்னும் போது முட்டையிடுற வெயிட் வரும்போது அந்த வெயிட் வந்துருங்க.
ஓகேங்கண்ணா.
அதே வந்து சேவலோட வெயிட் ரெண்டே கால் கிலோ வரைக்கும் வருங்க. அதாவது ஒரிஜினல் சோனாலி இருந்தால் மட்டும்தான் அந்த வெயிட் வரும்.
ம்.
கிராஸ் இருந்தால் அது இன்னும் அதிகமாக கூட வரும்.
ம்.
ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்று ஒன்று மூக்கு கொத்திக்கிற திறமை அந்த கொத்திக்கிற மாதிரி வந்துருங்க.
ஓகே, அதாவது டூப்ளிகேட்டாக இருக்கும்போது கிராஸ்.
கண்டிப்பாக டூப்ளிகேட்டாக இருந்தால் அது அந்த அந்த கிராஸ் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ரேட்டு கம்மியாக கொடுக்குறதுனால நிறைய கஸ்டமர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கிராஸ் உள்ள விட்டு கம்மி பண்ணி கொடுக்குறாங்க.
ம். ம். சரிங்கண்ணா. இப்போ இது இந்த சோனாலி கோழில் மெயினாக வந்து என்னென்ன நமக்கு வந்து எ- எடுத்து வளர்க்கறதுனால என்னென்ன பெனிஃபிட் இருக்குது? ஒரு பண்ணையாளராக பண்ணுறவங்களுக்கு என்னென்ன வந்து இப்போ பெனிஃபிட்ஸ் இருக்குது, அதை பற்றி தெளிவாக சொல்லுங்கள்.
அதாவதுன்னா ஒரு நம்ம பண்ணையை பொறுத்த வரைக்கும் நம்ம நம்ம பண்ணையிலேருந்து ஒருத்தர் கோழி கொடுக்குறோன்னா அவங்கள அன்னைக்கு அன்னைக்கு மட்டும் கிடையாதுங்க, வருஷம் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் நம்ம கண்ட்ரோல் வச்சிருப்போம்.
ம்.
எப்படின்னா ஒரு கஸ்டமர் கோழி கொடுத்துட்டு அவங்களுக்கு என்னென்ன நோய் வரும் எல்லாமே ஏ டு ஜெட். ஏன்னா நம்ம பண்ணையில எப்படி பராமரிக்கிறோமோ அதே மாதிரி தான் அவங்களுக்கு நம்ம பராமரிச்சு கொடுக்குறோம்.
ஓகேங்கண்ணா.
அதாவது ஏ என்னென்ன மருந்து கொடுக்கணும். ஒரு சிலர் வந்து புதுசாக அந்த பண்ணைக்குள்ளே வராங்க, இந்த பண்ணை வைக்கணுன்ற அந்த மாதிரி இருக்கிற ஆளுங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ஏழு நாளைக்கு என்னென்ன மரு ஏழு நாளைக்கு என்ன மருந்து கொடுக்கணும், பதினாலு நாளைக்கு என்ன மருந்து கொடுக்கணும், இருபத்தி ஒரு நாளைக்கு என்ன மருந்து கொடுக்கணும், அது மட்டும் இல்லாத எழுபது நாள் எண்பது நாளைக்கு என்ன மருந்து கொடுக்கணும், அவங்க சேல் பண்ணுற வரைக்குமே நாங்கள் எங்களோட பொறுப்பெடுத்து நாங்கள் பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
ம். ம்.
அந்த கஸ்டமர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கரெக்டாக ஃபோன் பண்ணி கேட்பாங்க, நாங்களும் அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
சரிங்க. சரிங்கண்ணா. ரொம்ப முக்கியமாக வந்து பார்க்கும்போது இன்னைக்கு கோழி பண்ணைகளால இந்த கொத்திக்கிற பிரச்சனைங்கிறது இருக்கும். இப்போ இந்த சோனாலியில் இந்த மாதிரியான இந்த சிவப்பு ரக சோனாலிகள்ல எப்படி இருக்கும்? ஸோ அதை பற்றி தெளிவாக சொல்லுங்கள்.
அதாவதுன்னா நம்ம பண்ணையிலே பார்த்துருப்பீங்க, நமக்கு பண்ணையில பார்த்துருக்கிற கோழி தான்.
ம்.
நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த சோனாலி கோழியை பொறுத்த வரைக்கும் ஒன்று ஒன்று இந்த முடி கொத்திக்கிற பிரச்சனையும் கிடையாது, மூக்கு வெட்டுறதுக்கு பிரச்சனையும் கிடையாது நமக்கு பொறுத்த வரைக்கும்.
ம்.
அதாவது ஒரு பத்துக்கு பத்து ரூம் வச்சிருக்கிறவங்களும் இந்த கோழி வாங்கி வளர்க்குறாங்க.
ஓகே.
ஒரு சிட்டியில மாடி மேலே வச்சு வளர்க்குறவங்களும் வளர்க்குறாங்க.
ம்.
இந்த கோழி எடுத்து பண்றதுக்கு பெஸ்ட்டான ஒரு கோழிங்க. ஒரு கோழி தொழில் பண்ணும்போது இந்த கோழியை பொறுத்த வரைக்கும் பெஸ்ட்டான ஒரு ஒரு கோழினா இந்த சோனாலி கோழி மட்டும்தாங்க.
ம். சரிங்கண்ணா. ஸோ இன்னொரு முக்கியமான விஷயம், நீங்கள் நிறைய பேர் வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஒரு சிலர் வந்து அந்த நிறைய நோய் மேலாண்மையில சில தவறுகள் பண்ணுறதுனாலையோ, ஷெட்டு போகிறதுல ஒரு சில தவறுகள் பண்ணுறதுனாலையோ ஒரு சில நாட்கள்லேயே வந்து பண்ணையை க்ளோஸ் பண்ணுறாங்க நிலைமையில பார்த்துருப்போம். ஸோ அதெல்லாம் இல்லாமல் நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணணும்னா என்னென்ன விஷயங்கள் கடைபிடிக்கணும் ஒரு பண்ணையை வெற்றிகரமாக கொண்டு போகிறதுக்குண்ணா?
அதாவதுங்க ஒரு பண்ணையை பொறுத்த ஒரு ஒருத்தர் கோழி பண்ணை ஆரம்பிக்கிறான்னா அந்த கோழி பண்ணையை பொறுத்த வரைக்கும் எல்லாம் ஓரளவுக்கு தெரிஞ்சுக்கணும், இல்லை தெரிஞ்சவங்ககிட்ட கேட்கணும். ஒரு முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பண்ணை டு ஒரு பண்ணக்காரர்கிட்ட கேட்கலாம். சென்டரில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து வாங்கி கொடுத்து அதில் ஒரு லாபம் அந்த இடைத்தரகர் மாரி வந்து வாங்கி கொடுப்பாங்க. அவங்ககிட்ட போய் வாங்கினீங்கன்னா அவங்களுக்கு எதுவுமே தெரியாது. அதே வந்து டேரெக்டாக ஒரு பண்ணையை வந்து விசிட் பண்ணுங்க, நம்ம பண்ணையை வந்து விசிட் பண்ணுங்க, நான் உங்களுக்கு தெளிவான ஒரு விளக்கத்தை கொடுக்குறேன்.
ம்.
நீங்கள் அதே மாதிரி அதை பார்த்துட்டு நீங்கள் நான் உங்களுக்கு பிடிச்சதுன்னா வாங்குங்க. அதாவது என் பண்ணையை வந்து பார்த்துட்டு நீங்கள் உங்களுக்கு பிடிச்சது, என்னுடைய இது வந்து பார்த்தீங்கன்னா நான் சொல்கிற இது வந்து கருத்து வந்து உங்களுக்கு பிடிச்சதுன்னா எங் நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே சொல்லுவோம், எப்படி வளர்க்குறது என்ன எப்படி ஏதுன்னு எல்லாமே சொல்லுவோம்.
ம். ம். ம்.
அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்து வாங்கிக்கோங்க.
சரிங்கண்ணா. ஸோ இப்போ வந்து நம்ம ஏதாவது பண்ணையில் ஆஃபர் கொடுத்துருக்கோமா? பண்ணை கோழியோட விலைகளை பற்றியும் தெளிவாக சொல்லுங்கண்ணா, எப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு.
அதாவது நம்மளோட பண்ணையில பொறுத்த வரைக்கும் இப்போ வந்து தீபாவளி ஆஃபராக நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம். ஒரு கோழி குஞ்சோட விலையா வந்து பார்த்தீங்கன்னா எண்பது ரூபா ரேட்ல நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம்.
சரிங்கண்ணா.
இந்த ஆஃபர் எதுக்காகன்னு வந்து பார்த்தீங்கன்னா தீபாவளிக்கு முன்னாடி நம்ம வந்து இந்த ஆஃபர் கொடுக்குறதுனால நிறைய கஸ்டமர் வந்து பார்த்தீங்கன்னா தீபாவளிக்கு கோழி வாங்கி விடுவாங்க.
சரிங்கண்ணா.
இல்லை கோழி கேட்குறவங்களும் சரி, நம்மகிட்ட சின்ன ஒரு நாள் குஞ்சுலேருந்து மூணு, அதாவது அறுக்கிற மாதிரி, அதாவது பெரிய கோழியை வரைக்குமே நம்மகிட்ட கிடைக்குங்க இந்த கோழியை பொறுத்த வரைக்கும்.
சரிங்கண்ணா. இப்போ இது மினிமம்ங்கிறது எவ்வளோ அனுப்புவீங்க, எந்தெந்த ஊரில் கிடைக்கும்? ஸோ அதை பற்றி தெளிவாக சொல்லுங்கண்ணா.
அதாவது தமிழ்நாடு முழுசாவே நம்ம பண்ணி கொடுத்தோம். பெரும்பாலும் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தமிழ்நாடு தாங்க. அப்படி இல்லைன்னா கர்நாடகாவில் கேட்கணும், கர்நாடகாவும் பண்ணி கொடுக்குறோங்க.
ம். இப்போ இது வந்து டிரான்ஸ்போர்ட்லாம் எப்படி பண்ணி கொடுத்துட்ருப்பீங்கண்ணா?
நம்ம மினிமமாக முப்பது குஞ்சு வரைக்குமே கொடுத்துட்டு இருக்கிறோம்.
ம்.
மினிமமாக பஸ் மூலியமா இல்லை பஸ் மூலியமாவும் சரி, ட்ரெயின் மூலியமும் சரி, மினிமமாக முப்பது பாக்ஸ் போட்டு சேஃப்டியாக நம்ம பாக்ஸ் வச்சிருக்கோம்.
ம்.
அதுக்கே காட்டன் பாக்ஸ் வச்சிருக்கிறோம்.
சரிங்க.
அதுக்காகவே ரெடி பண்ணி வச்சிருக்கிறோம். முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் என்ன கேட்குறாங்கன்னா, இப்போ பார்சல் நீங்கள் அனுப்ப தெரியுமா உங்களுக்கு அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க.
ம்.
பார்சல் எப்படி அனுப்புறது அப்படின்னு கேட்குறாங்க.
ஓகே.
நாங்கள் இது மட்டும் பஸ் மட்டும் இல்லாத ஃப்ளைட்லேயுமே அனுப்பி வச்சு அனுப்பி கொடுத்துருக்குறோம். இங்கே மட்டும் எக்ஸ்போர்ட்டும் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம்.
சூப்பர். ம்.
ஆனால் வந்து பெரும்பாலும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எக்ஸ்போர்ட்டை நிப்பாட்டிட்டு நம்ம எல்லாமே நம்ம தமிழ்நாடு மக்களுக்காக நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே லோக்கலில் பண்ணிட்டு இருக்கிறோம்.
சரி, நான் ரொம்ப தெளிவாக சொல்லியிருந்தீங்க. ஆல்ரெடியுமே நம்ம பண்ணையில் வந்து வீடியோ பதிவு பண்ணியிருந்தோம், அப்பயுமே ரொம்ப தெளிவாக சொல்லியிருந்தீங்க.
ஆமாங்கண்ணா,
இப்பவுமே தீபாவளியாக வந்து ஒரு ஆஃபருமே கொடுத்துருக்கீங்க. ஸோ நம்மளோட வீடியோக்களை வந்து பார்த்துட்டு வரவங்களுக்கு ஒரு சிறந்த முறையில் பண்ணி கொடுங்கண்ணா.
ஆமாங்கண்ணா, கண்டிப்பாங்கண்ணா,
ஸோ அதே மாதிரி நீங்கள் உங்களை பொறுத்தளவுக்கு நீங்கள் வந்து கோழியை மட்டும் கொடுக்காம அதை வந்து எப்படி வளர்க்கணும், எப்படி வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி நடத்தணுங்கிறதுமே சொல்லி கொடுத்துட்றீங்க.
ஆமாங்கண்ணா.
கண்டிப்பாக அதை தொடர்ந்து பண்ணுங்கள். ஸோ உங்களோட நேரத்துக்கு மிக்க நன்றிங்கண்ணா.
ஓகேங்கண்ணா, ஓகேங்கண்ணா, நன்றி, வணக்கம்ண்ணா.